உலகத்தில் எல்லாமே ஒரு முயற்சியால் கிடைச்சது தான். அந்த முயற்சியை நம்ம சங்கத்தில் இருக்கிற தலைவர் முயன்றதுனால தான் இந்த ஒரு அனைத்து இந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்கத்தின்ற பேரில் ஒரு ஆரம்பித்து இன்னைக்கு இத்தனை பேரை முன்னாடி இந்த தலைப்பு பொருத்தமான தலைப்பு தான்.
இந்த தலைமையுடைய உணர்வுகளையும் நீரோட்டங்களையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு நன்றி.
இது வந்து சும்மா சாதாரண வார்த்தையாக பார்த்தா வார்த்தை மட்டும்தான். இது வந்து இதுக்குள்ள அர்த்தங்கள் வெவ்வேறு, ஒரு ஒருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு வெவ்வேறு இருக்குது.
இப்போ நம்ம நாம் செஞ்சுக்கிற பாடசாலையில் இப்போ இப்படியெல்லாம் ஒரு வித்தியாசம் ஒரு தலைப்பை கொடுத்து நம்ம சிந்தனையை தூண்டுறாங்க. அது ஒரு நல்ல இதாக தான் நான் நினைக்கிறேன்.
பேச வேண்டிய மேட்ரு பூரா பாப்பாவுமே தம்பியுமே பேசிட்டாங்கன்னா அப்புறம் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறேங்கிறத மறந்து போயிடுது.
நம்ம சங்கத்தினுடைய ஆணிவேரே இயலாமை வந்து இல்லாமை ஆக்கிறது தானே. இது ஒரு புதுசாக ஒன்றும் கிடையாது. இது நம்ம வேலையா தானே. ஏன்னா நம்மகிட்ட வர்றவங்க யாருமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராகவோ மிகப்பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இதாகவோ வந்து வர்றதில்லை. இயலாமையாக இருக்கிறவங்கத்தான் அதை நம்ம உருவாக்கி காட்டுறது நம்முடைய தலைவருடைய சிறந்த பண்பு தானே. இதை நான் பெருமைப்படுத்த மாட்டேன், அவர் வேலையா தானே.
எப்போ மொத மொத சங்கத்தில் கால் எடுத்து வச்சனோ, தலைவரை பார்த்து பேசணும். இந்த மொத மொத வரும்போது அக்காவும் பெரியம்மா தான் நான் பார்த்தேன்.
அரு இந்த சங்கத்தின் நோக்கத்தை அடிப்படையாக வைத்து என்றைக்கு நான் இந்த சங்கத்திலே காலடி வைத்தேனோ அன்றைக்கு தலைவர் சொன்ன வார்த்தையை கேட்டதுக்கு பின்னாடி தான் இந்த வார தலைப்பே உருவானது.
ஒவ்வொருத்தரும் இந்த தலைப்பில் ரொம்ப சிறப்பாக பேசியிருக்கிறீங்க.
எந்த காரியத்தை எடுத்தாலும் முடியாதுன்னு நம்ம பண்ணக்கூடாது. எதுவுமே நம்ம ஜெயித்து காட்டுவோம். முடியும். எந்த செயல் போனாலும் சரி, தொழிலாகட்டும் கல்வியாகட்டும், எதுலையும் முடியும் அப்படிங்கிற ஒரு பண்ணி இயலாமை இல்லாமல் என்று கூறி.
நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஆஃபீஸ் போராட்டி ஒரு கண் ஆப்ரேஷன் ஒரு அஞ்சாறு பேருக்கு பண்ணி விட்ருக்குறோங்க ரோட்டரி கிளப் மூலிமா. அப்புறம் நிறைய பேர் வயசானவங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு ப பிரச்சனை, இந்த ரேஷன் கார்டு வாங்கி தர்றது அது இதுன்னு ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லாம் இப்போ பண்ணிட்டு தான் இருக்கோம். ஏன்னா ஆஃபீஸ் போட்டாச்சும் கொஞ்சம் சிறப்பாக பண்ணலாம். அப்புறம் லேபர் வாட்ரு நல்லா கொஞ்சம் நம்மளுக்குள்ளேயே கொஞ்சம் கூட வந்தவர்கள் கொஞ்சம் மீட்டிங் போட்டு வந்துட்டாங்கன்னா உடனே அது ஆஃபீஸுக்கு கிளை வரும். நல்லா ரெடியாக தான் இருக்கிறேங்க. தலைவரை விட நான் ஸ்பீடாக தான் இருக்கிறேன். அது வருவாங்க கூடிய சீக்கிரம் ஒரு ரெண்டு வாரத்தில் நடக்கும்.
அடுத்தபடியாக தெக்குப்பாளையம் அலுவலகம் தான், தெக்கலூர் அலுவலகம் தான் அதை நிறைவேற்றிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பூலுவட்டி அலுவலகம் நடக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னும் பூலுவட்டி அலுவலகம் லோடு வந்துக்கிட்டு இருக்குது. அது வந்துட்டு அதை நிறைவேற்றுவாங்கன்னு எதிர்பார்க்குறேன். நன்றி.